Hello friends, welcome to our CASUAL with BM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் ஒரு புது ப்ராஜெக்ட் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு விதமான வேகன்சி, மொத்தம் ஒரு 1096 வேக்கண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தம் 9 விதமான பதவிகள். அதற்கு எவ்வளோ சேலரி, என்ன ஏஜ் லிமிட்டு, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன, யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை லாஸ்ட் வரலும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஓகே, இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட டிஎன் ரைட் ப்ராஜெக்ட் அப்படின்ட்டு ஒரு ப்ராஜெக்ட் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அதில் தான் வந்து டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு 9 பொசிஷன்ஸ் வந்து இப்போ கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிளாக் கோஆர்டினேட்டரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா case manager, special educator, office helper, therapist, இந்த மாதிரி பல்வேறு போஸ்ட்டுகள் வந்து வந்திருக்கு. இதற்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் எல்லாமே வந்து நம்ம இப்போ வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து என்னென்னா இப்போ ஆன்லைனில் தான் வந்து இது எல்லாமே வந்து அப்ளை பண்ணணும். ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி அக்டோபர் 14 அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து பிளாக் கோஆர்டினேட்டர் அதுக்கு பார்த்தீங்கன்னா 250 வேகன்சி வந்து இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அது என்னென்ன படிச்சிருக்கணும் அப்படின்னா யூஜி அல்லது பிஜி டிகிரி வந்து முடிச்சிருக்கலாம். எதுலன்னு பார்த்தீங்கன்னா ரீஹபிலிட்டேஷன் சயின்ஸ்லேயோ இல்லை வந்து ஸ்பீச் தெரப்பிலையோ இல்லை வந்து ஸ்பெஷல் எஜுகேஷன்லேயோ இந்த மாதிரி ஒரு 4-5 டைப் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் எது படிச்சிருந்தாலுமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஒரு சில போஸ்ட்டுக்கு எக்ஸ்பீரியன்ஸுமே வந்து கேட்டிருக்காங்க. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்குறாங்க இந்த பிளாக் கோஆர்டினேட்டருக்கு. இதற்கான சேலரி பார்த்தீங்கன்னா மந்த்லி உங்களுக்கு 30,000 வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ரீஹபிலிட்டேஷன் கேஸ் மேனேஜர் அந்த போஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 94 வேக்கண்ட் வந்து இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ரீஹபிலிட்டேஷனில் மாஸ்டர் டிகிரி வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. 3 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. 35,000 வந்து இதற்கு சேலரி ப்ரொவைட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு போஸ்ட்டுக்குமே பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து கேட்டிருக்காங்க. ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மல்டிபர்பஸ் ஒர்க்கரும் சானிடேஷன் அண்ட் செக்யூரிட்டி அந்த போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 188 வேகன்சி அவைலபிளாக இருக்குது. இதற்கு நீங்கள் மினிமம் 10th அல்லது 12th வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது. எக்ஸ்பீரியன்ஸுமே வந்து கேட்குறாங்க. 1லேருந்து 2 வருஷம் ஏதாச்சும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் இதற்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸ்கூல், காலேஜ், ஹாஸ்பிட்டலில் எங்கே அந்த மல்டிபர்பஸ் ஒர்க்கர் போஸ்ட்டு நீங்கள் ஆல்ரெடி ஒர்க் பண்ணியிருந்தாலும் சரி, ஓகேவா, அப்ளை பண்ணலாம். 12,000 ரூபாய் இதற்கு வந்து சேலரி. அதுக்கடுத்து ஆஃபீஸ் ஹெல்ப்பர் அதுக்கு பார்த்தீங்கன்னா 94 வேக்கண்ட்டு. மினிமம் நீங்கள் 10th வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே அப்ளை பண்ணலாம். பட் 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. அதுதான் ஆஃபீஸ் ஹெல்ப்பர் ரிலேட்டடாக நீங்கள் எங்கள் ஸ்டேட் கவர்மெண்ட்லேயோ சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயோ இல்லை டெவலப்டு ஆர்கனைசேஷன்லேயோ ஒர்க் பண்ணியிருந்தால் நீங்கள் வந்து தாராளமாக அப்ளை பண்ணலாம். இதற்கு வந்து 12,000 வந்து சேலரி ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து ஆன்லைனில் தான் வந்து அப்ளை பண்ணணும். இது ஆன்லைனில் அப்ளை பண்ணுற லிங்க் வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். இது வந்து ஒரு கான்ட்ராக்டாக தான் வந்து ரெக்யூர்மெண்ட் பண்ணுறாங்க. 12 மந்த் பீரியடில் உங்களுக்கு கான்ட்ராக்ட் வந்து ரெக்யூர்மெண்ட் பண்ணுறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இது நீங்கள் ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே வந்து இருக்குது பாருங்கள், ஃபார் ஆன்லைன் அப்ளிகேஷன் அப்படின்ட்டு. அதே மாதிரி இதில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் இந்த மெயில் ஐடிக்கும் நீங்கள் வந்து மெயில் பண்ணலாம்.
அதே மாதிரி இதற்கு ஆன்லைனில் அப்ளை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா proceed to online application just அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மெயில் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு வந்து கேட்கும். நீங்கள் ஆல்ரெடி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருந்தால் நீங்கள் டேரெக்டாக லாகின் பண்ணி பண்ணிக்கலாம். இல்லை நான் வந்து நியூ கேண்டிடேட் இப்போ தான் அப்ளை பண்ண போகிறேன் அப்படின்னா நியூ கேண்டிடேட் கிளிக் ஹியர்னு இருக்குது பாருங்கள். ஜஸ்ட் அதை வந்து கிளிக் பண்ணி ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் என்ன போஸ்ட்டுக்கு வந்து விண்ணப்பிக்க போகிறீங்க அப்படின்றத வந்து கொடுத்துடணும். அதுக்கப்புறம் உங்களோட பேர், ஃபாதர் நேமு, அதுக்கப்புறம் மொபைல் நம்பரு, இமெயில் ஐடி, அப்புறம் நீங்களே ஒரு பாஸ்வேர்டு, இதெல்லாம் கொடுத்து உங்களுக்கான ஒரு அக்கௌண்ட் வந்து க்ரியேட் பண்ணிக்கணும். க்ரியேட் பண்ணிட்டோடனே நீங்கள் வந்து தாராளமாக இதற்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். சரிங்களா? இது எல்லாத்துக்குமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டுமே வந்து கொடுத்துருக்காங்க, அக்டோபர் 14. அதுக்குள்ளே வந்து நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரியான யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, மறக்காமல் அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.